சிந்தனையாளர், மருத்துவர், எழுத்தாளர் மரியாதைக்குரிய Dr. J. Mohaideen அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
டாக்டர், நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ். சொல்லுங்க.
உங்களை ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
அல்ஹம்துலில்லாஹ்.
முதலாவதாக நீங்களும் புத்தக திருவிழா, இதான் உங்களுடைய முதல் கேள்வி.
புத்தக திருவிழா என்பது ரெண்டாயிரத்துக்கு முன்னாலிருந்து எம்பிபிஎஸ் சென்னை ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் போதிலிருந்து புத்தக திருவிழாவுக்கு வருவோம். எல்லா புக்கும் வாங்குவோம், எல்லா ஸ்டாலும் போவோம், ஐஎஃப்டிக்கும் வருவோம். எப்பப்பெல்லாம் சென்னையில் படிச்சுட்டு இருந்தோனோ இல்லை சென்னையில் தங்கியிருந்தோனோ அந்த காலங்கள்லாம் இதுதான் நமக்கு வந்து மிக முக்கியமான ஒரு பகுதி.
இந்த புத்தக கண்காட்சி நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆரம்பத்துல அப்ப இருந்ததுக்கும்
நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குது, அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. சொல்லப்போனால் கொஞ்சம் க்ளீனாக இருக்குது, அதை சொல்லணும் முதல்ல. சுற்றி இருக்கிற ஸ்டால்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மக்கள் வந்து குறையவே இல்லை. உள்ளே வருவதற்கு வந்து நமக்கு கொஞ்சம் ரொம்ப நேரம் எனக்கு பிடிச்சிருச்சு. அப்படி ஒரு கூட்டம் வந்து அதிகமாக இருக்குது. உள்ளேயும் சரி வெளியேயும் சரி கூட்டம் அதிகமாக இருக்குது. அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். என்னதான் வந்து இணையங்கள், இ புக்ஸ் வந்திருக்குது, ஃபோனில் பார்க்குறோம், நம்மளே ஃபோனில் பார்த்துட்டு இருக்கிறோம். இருந்தாலும் கையில் தொட்டு தடவி பார்க்குற அந்த ஃபீல் வந்து மக்களுக்கு இன்னும் போகலை. இந்த புக்கை படிக்கிறாங்க, வாங்கிட்டு போய் படிக்காட்டா கூட புத்தகத்தை வாங்க வந்திருக்கிறாங்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றி.
சந்தோஷமா இருக்கு. இப்போ உலக அளவுல அந்த இஸ்லாமிய இலக்கியங்களை படிக்கக்கூடிய ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
உலகளாவிய லெவல்னா முதல்ல நமக்கு சின்ன பிள்ளையிலிருந்தே வந்து வீட்டுக்கு சமரசம் வரும், பத்திரிகைகள் வரும். நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டுல இருந்து. அப்போ நான் வந்து ரெண்டாவது மூணாவது படிக்கும் போதுலேருந்து புத்தகம் என்பது சைடில் வரும். மறுமலர்ச்சி பத்திரிகை, சமரசம், மதீனா, பிறை, இந்த மாதிரி பத்திரிகைகள், இஸ்லாம் பத்திரிகைகள் தாண்டி பொதுவான பத்திரிகைகளும் படிப்போம். எங்கள் ஊர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் திட்டுவிளை கிராமம். அந்த ஊரில் வந்து பள்ளியில் வந்து பத்திரிகை இருக்கும், தினமணியும் ஹிந்து இருக்கும். அது வந்து நமக்கு வந்து பத்திரிகை படிக்கணும்னு அங்கே போயிடுவோம். அப்படின்னாலே ஒரு உலகளாவிய ஒரு சிந்தனை வந்துட்டு தான் இருக்கும். அதற்கு பிறகு வந்து இஸ்லாமிய இயக்கத்துடன் சேரும் பொழுதும் எழுதும் போதும் நமக்கு அதிகமாக தேவைகள் இருக்கும். எப்பெல்லாம் நம்ம எழுதுறோமோ எப்பவுமோ ஏதாவது விஷயத்தை பேசணும்னா நிறைய தேடணும், நிறைய படிக்கணும். அப்படி படிக்க ஆரம்பித்ததுல எல்லா என்ன என்ன விதமான உலகத்துல எல்லா எல்லா விதமான சிந்தனை போக்கான நூல்களும் படிக்கிறதுக்கு ஆர்வம் இயற்கையாக உண்டு. அப்பா வந்து அதை வந்து தனிப்பட்ட முறையில் ஆர்வம் ஊட்டின ஒரு நபர். அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு வரையும் அது கண்டினியூஸ் படிச்சுக்காரு.
இப்போ முதல் முறையா திருக்குர்ஆன் கதைகள் அப்படிங்கிற ஒரு புத்தகம் எழுதிருக்கிறீங்க.
ம்
நிறைய ரிவ்யூஸ் நம்ம பார்க்கிறோம்.
ம்
இந்த புத்தகங்கள் எழுதணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
உண்மையில வந்து இந்த புத்தகம் உடைய தலைப்பு உலூமுல் குர்ஆன் அரபில. இஸ்லாமிக் ஸ்டடீஸ் படிக்கிறாங்க, பிஏ எம்ஏ அரபி கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கான ஒரு பாடத்திட்டத்தில் இது இருக்கு. அதை கூட நான் பின்னாடி தான் நான் வந்து அறிஞ்சேன்.
முதல்ல முக்கியமான அடிப்படை காரணம் வந்து குரானை படிக்கிற, குரானை விளக்கம் சொல்ற நபர்கள் அது நல்ல சிந்தனையா நல்ல எண்ணத்தோட எல்லாரும் சேர்ந்து உட்காந்து குரானை வந்து டிஸ்கஸ் பண்றாங்கன்னா அங்க வந்து பல கேள்விகள் வருது மக்கள்கிட்ட, சில குறைபாடுகள் இயல்பாகவே வருது. அதை நாம ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன், தனிப்பட்ட முறையில் நானே ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூத்தாறுலேருந்து குரான் வகுப்புகளை வந்து நடத்துறது உண்டு. மாணவர் இஸ்லாமிய மாணவர் எஸ்ஐஓவில் இருக்கும்போது சரி, ஜமாத்தில் இருக்கும்போது. ஸோ அப்படி வந்து நிறைய விஷயங்கள் நம்ம ஃபேஸ் பண்ணோம், நிறைய கேள்விகள் வரும். அப்போ வந்து பல்வேறு விதமான சிந்தனை தாக்கங்கள் வருது. இதெல்லாம் ஏன் வருது? அப்போ குரானை நாம் வந்து குரானை படிக்கிறோம், இல்லை குரானுடைய ஒரு தப்சீரை படிக்கிறோம், அதோட நம்மளுடைய வகுப்புகளை நடத்திட்டு போயிடுறோம். அது பத்தாது, போதாது. குரான் வந்து அந்த தப்சீர் படிச்சோம்னா அந்த சிந்தனையை தவிர வேற எதுவுமே தெரியாது. அப்போ குரானை நாம வந்து குரான் இறைவனுடைய வார்த்தை, ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைவனுக்கும் இடையிலான ஒரு கயிறு அது. அப்போ இறைவன் கையில் இருக்கிற ஒரு கயிறு, நமக்குன்னு ஒரு கம்யூனிகேஷன் இருக்கும். அப்போ குரானுடைய பிரின்சிபிள்ஸ் எப்படின்னு கத்துக்கிறதுக்கான பிரின்சிபிள்ஸ் இருக்கு, சில ஒழுங்குகள் இருக்கு. அப்படி ஒவ்வொன்றா படிக்குது, அதுல என்னென்ன படிப்பினைகள் இருக்கும் பார்க்கும்பொழுது இது வந்து பாடத்திட்டத்துல ஒரு பகுதி அப்படிங்கிறது அப்புறம் எனக்கு தெரியுது. சொல்லப்போனா இந்த புத்தகம் எழுதுறதுக்கு அதுதான் மே பேசிக் அடிப்படை. வேர்ட் வேர்ட் அப்படி படிச்சுட்டு போயிடுறதோ, இல்லை மொழிபெயர்ப்பு படிச்சுட்டு போறதோ, ஒரு தப்சீரை படிச்சுட்டு அதோட முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறதோ குரானை பொறுத்தவரையில போதாது.
இந்த புத்தகம் எழுதின அனுபவங்களை நீங்க கொஞ்சம் பகிர்ந்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
இது வந்து ஆக்சுவலாக வந்து G C C Gulf countries, Saudi, Bahrain, Kuwait, Qatar, இந்த நான்கு நாடுகளை சார்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊழியர்கள் அவர்களை உட்கார வச்சு ஒரு வகுப்பு ஆரம்பித்தோம். சொல்ல போனால் கொரோனா காலத்தில் இந்த ஆன்லைன் மீட்ஸ்லாம் அப்போ தான் ஆரம்பிக்கணும். அப்போ வேற எதுவுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நான் வந்து இதை ஆரம்பிச்சது. இதை வந்து தனி நபராக நான் வந்து ஒரு வா வாத்தியார் கிளாஸ் நடத்தின மாதிரி இல்லாமல் ஒரு கலந்துரையாடலாக ஆரம்பித்தோம். அப்படி ஆரம்பிக்கும் பொழுது ஒவ்வொரு வகுப்பும் வந்து மக்கள் வந்து அவங்க அவங்களுடைய கருத்துக்கள் சொல்வதும், இந்த டிஸ்கஷன்ல வந்து அதை ஏன் நம்ம வந்து ஒரு நூலாக தொகுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. ஆக்சுவலாக வந்து கொரோனா காலத்திலே அது வந்து ஒரு ரெண்டு ஒன்றரை வருஷம் ஓடிச்சு இந்த ஒரு புத்தகத்தினுடைய தலைப்பு.
ஒரு புத்தகத்துக்கு
அதற்கு பிறகு இப்போதான் வந்து சமீபத்தில் அதை தொகுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுனால எழுத ஆரம்பிச்சு. எழுத ஆரம்பிக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ஷார்ட் பீரியட்லேயே அதை முடிக்க முடிஞ்சிச்சு.
இப்போ முதல் அத்தியாயத்தை தொடங்கிட்டீங்க. இது போன்ற புத்தகங்கள் எழுதிட்டு இருக்கிறீங்களா? அடுத்து உங்களுடைய படைப்புகள் எதுவும்?
இதே மாதிரி ஏற்கனவே இதற்கு முன்னாடி ஒரு நூல் எழுதணும்னு நினைச்சது, அது அல்ஹம்துலில்லாஹ் இப்போதான் முடிச்சிருக்கிறேன். இஸ்லாத்தின் தனித்தன்மைகள்ங்கிற தலைப்புல அது வெளியே வரும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யணும். அது வந்து முழுக்க முழுக்க ஒரு பொது முஸ்லீம் அல்லாத நபர்களுக்கு இஸ்லாத்தை அறிமுகப்படுத்துகின்ற ஒரு நூல்.
இப்போ நீங்க வந்து வாண்டோசன நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டீங்க அப்படிங்கிறப்போ உங்க பல்வேறு தள்ளப்பட்ட மக்களை நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரியான ஒரு களம் தான் இது. ஏன்னா இங்க வந்து எல்லா சிந்தனை உள்ள மக்களும் இறை நம்பிக்கையிலிருந்து இறை மறுப்பாளர் முதற்கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த இடங்கள்ல நம்மளுடைய இஸ்லாமிய அழைப்பு பணி செய்யக்கூடிய அழைப்பாளர்கள் நாம இதை எப்படி பயன்படுத்தலாம்?
ஒண்ணுமில்லை, இது வந்து நமக்கு முன்னாடியே புத்தகங்களே இருக்குது.
இப்போ ஒருத்தர் வந்து ஒரு வாராரு, ஏதோ ஒரு புக்கில் வந்து நிற்கிறாரு அப்படின்னா அந்த தலைப்பு அவருக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. அவங்கள்ட்ட அந்த புத்தகத்தை இங்கே நிற்கிற நபர்கள் அது தெரிஞ்சிருந்ததுன்னா அது வந்து ஈஸியாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை.
ஈஸியா இருக்கும்.
எல்லாருக்கும் எல்லாம் படிச்சுட்டு வந்து நிற்கணும்னு அவசியம் இல்லை, முடியாது.
முடியாது.
பட் இருந்தாலும் இப்போ ஒருத்தருக்கு வந்து வாராரு, இந்த ஒரு ஏரியாவில் நின்று பார்த்துட்டே இருக்கிறாரு அப்படின்னா, ஒரு புக் எடுத்து பார்க்குறாரு அப்படின்னா அவருக்கு அந்த தலைப்பு பிடிச்சிருக்கு. எல்லாருக்கும் நம்ம நினைக்கிற மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அது யாரா இருந்தாலும் சரி. அப்போ அதுல நமக்கு தகவல் தெரிஞ்சுன்னா இந்த புக்கு இதை பத்தி பேசுது அப்படின்னு நம்ம ரெண்டு வார்த்தை சொன்னா அதுவே மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு, ஒரு நல்ல ஒரு முயற்சியாக இருக்கும். அதே போல அவர்களுக்கு நாம வந்து சில சின்ன சின்ன புத்தகங்கள் கொடுக்கலாம். இஸ்லாம் அறிமுகப்படுத்துகிற புத்தகங்கள், திருக்குர்ஆன் அறிமுகப்படுத்துகிற சிறிய புத்தகம் கொடுக்கலாம். பொதுவாக வந்து நான் பார்க்குற அளவுக்கு நம்ம ஸ்டால்லையும் சரி, மற்ற ஸ்டால்களும் சரி, வெளியிலையும் சரி, குரான் தான் எல்லாரும் வாங்குறாங்க பொதுவாக. அப்போ வந்து அதை பக்தி மயமாக பார்த்து வாங்குறவங்களும் இருக்கிறாங்க, என்ன இருக்குன்னு படிக்கணும்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நாம அதனால அதுல வந்து எந்த ஒரு ஆஹ் குறைபாடும் இல்லாம கொடுத்துருவோம். இதுவே மிகப்பெரிய ஒரு ஒரு முயற்சி. அல்ஹம்துலில்லாஹ், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஸ்டெப்.
இன்றைய காலகட்டங்கள்ல வந்து இஸ்லாமிய இளைஞர்களா இருக்கட்டும், இல்ல பொதுவாக இருக்கக்கூடிய புத்தக பிரியர்களுக்கு உங்களுடைய அறிவுரை அப்படின்னா அந்த புத்தக கண்காட்சி மூலமா என்னவா இருக்கும்?
எது கிடைச்சாலும் படிங்க.
சிம்பிளா சொல்லி முடிச்சீங்க,
ஆமா, படிக்கிறதுக்குன்னு நான் இதுதான் படிப்பேன், இதை படிக்க மாட்டேன் அப்படின்னு யாரும் எதுக்கும் வேலி போடக்கூடாது. இது நம்பர் ஒண்ணு. எதையும் படிக்கணும். ஒரு விஷயத்தை படிச்சுட்டு அதே கண்ணை கட்டி விட்டு ஒரே மாதிரியாக சிந்திக்கிற ஒரு போக்கு இளைஞர்களுக்கு வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து வளரும் போது அவங்க படித்த கருத்தோட்டத்துக்கு மாற்றமான கருத்து தான் உண்மைன்னு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஸோ வந்து இங்கே வந்து நீ இப்படி தான் இருக்கணும், இதை தான் படிக்கணும் அப்படிங்கிறது எதுவும் சொல்லக்கூடாது. இளைஞர்கள், மாணவர்கள் வேற, இளைஞர்கள்னு கேட்டதுனால சொல்றேன், எதையும் படிங்க. அது என்ன சிந்தனையாக இருந்தாலும் அதை படிங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த சிந்தனை வந்து தெளிவாக இருக்கும். எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்தோம். நம்ம தனிப்பட்ட முறையில இளைஞர்களுக்கு அப்படின்னா எப்படி படிக்கணும். ஒரு புத்தகம்னா முழுசா படிச்சுதான் ஆகணும்னு சொல்ல முடியாது. புத்தகத்துடைய முன்னுரையே முதல்ல படிச்சாலே உங்களுக்கு வந்து அந்த புத்தகம் என்ன சொல்ல வருதுன்னு ஐடியா கிடைக்கும்.
ஐடியா கிடைச்சிரும்.
அவர்களுக்கு அதை புக்கை வாங்கி வச்சு படிக்காட்டா கூட பரவாயில்லைன்னு சொல்லுவேன்.
வாங்கியா வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு.
புத்தகத்தை வாங்குங்கள்.
இப்போ நீங்க ஆரம்பத்துல நம்ம சொல்லும்போது சமரசத்தை பத்தி சொன்னீங்க. இப்போ சமரசம் பரப்புரை போயிட்டு இருக்கு. உங்களுக்கும் சமரசத்துக்கும் உண்டான அனுபவங்கள் எப்படி? சமரசத்துல நீங்க ஏதாவது உங்களுடைய கட்டுரைகள் எழுதியிருக்கிறீங்களா?
சமரசம் நான் சொன்ன மாதிரி சின்ன பிள்ளையிலிருந்து விளையாடுறதுக்கு பயன்படுத்தின பத்திரிகை சமரசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணுலேருந்து சமரசம் தான் கையில வீட்டில் இருக்கும். அப்பெல்லாம் வந்து அது என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது, உண்மையாக தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல முதல் முறையில சமரசத்தில் கட்டுரை எழுதினேன். ரெண்டாயிரத்துல இருந்து தொடர்ந்து எழுதிட்டு இருக்கிறேன். இப்பொழுது ஆசிரியர் குழுவில் ஒரு ஆளாக இருக்கிறேன், உறுப்பினராக இருக்கிறேன். ஸோ சமரசம் வந்து ஒரு ஜனரஞ்சகமான சகல மாணவர்களுக்கும் ரசனையுடன் சத்தியத்தை எடுத்து சொல்லும் பத்திரிகை, அதான சமரசம். அதனால அதே அதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எல்லா விதமான மக்களுக்கும் போகும். முக்கியமா சமரசத்துக்கும் மற்ற பத்திரிகைகளும் ஒரு வித்தியாசத்தை நாம் பார்க்கலாம். இதில் உள்ள தமிழ் எல்லாருக்கும் வளமா.
ரொம்ப அரபு கலந்த தமிழ் இருக்காது. அதனால எல்லா மக்களுக்கும், இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாம் தெரியாத நண்பர்களுக்கும் இந்த பத்திரிகை வந்து ஒரு செய்தியை கொடுக்கணும்.
இப்போ நம்ம வந்து இப்போ பரப்புரையில் இருக்கிறதுனால நம்மளுடைய சமரசம் வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போறதுக்கு என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிற அதை இயக்க ஊழியர்களாக உறுப்பினர்கள்லாம் உங்களுக்கு.
அது அது நிறைய டைம் நம்ம வந்து அது விவாதிக்க விவாதிச்சுக்கிறோம். இதில் சொல்றதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. சமரசத்தை வந்து நம்ம ஊழியர்கள், உறுப்பினர்கள், நண்பர்கள் வீட்டுக்கு முதல் சப்ஸ்கிரைப் பண்ணணும், படிக்கணும். வாங்கி சும்மா வச்சிருக்க முடியாது, படிக்கணும். இரண்டாவது நண்பர்களுக்கு கொடுக்கணும். ரொம்ப பைசா அமௌண்ட் வராது, யாராவது ஒரு ரெண்டு பேருக்கு சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். இப்படி வந்து அதை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தணும். ரெண்டாவது, பல ஊர்களில் வந்து சமரசம் போய் சேரலை. அந்த மாதிரி ஊர்களில் மார்க்க அறிஞர்கள், இமாம்கள் அவர்களை பார்த்து சமரசம் கொடுக்கலாம். அது வந்து இணைய வழியாக வர்ற கட்டுரைகளை மட்டும் எடுத்து ஷேர் பண்ணலாம். ஏதாவது ஒரு கட்டுரை மட்டும் ஷேர் பண்ணலாம். அது வந்து படிச்சுட்டு இந்த பத்திரிகை வேணும்னு கேட்டாங்க வாங்கி கொடுக்கலாம். அப்போ இணைய வழியாக அந்த கட்டுரை வருவது மிகப்பெரிய ஒரு அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போயிருக்கிறோம். ஸோ வந்து ஒரு இ ஃபார்மேட்டில் ஒரு பத்திரிகை இருக்கிறது என்பது நிச்சயமாக அவசியமாக தேவைப்படும். தொடர்ந்து இருக்கணும். அது அது அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும். தலைப்புகள் வந்து இன்னும் வந்து நம்ம வந்து எல்லா விதமான தலைப்புகள் இருக்குது. நான் பெருசாக அதில் வந்து அட்வைஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. அது ஒரு முடிவெடுக்கப்பட்ட ஒரு விஷயம். இதையும் தாண்டி பொது தலைப்புகள் அதிகமாக தான் வரும்.
இப்போ நம்ம புத்தக கண்காட்சியில் இருக்கிறனால நம்ம ஐஎஃப்டி அரங்கு குறித்து ஒரு சில கருத்துக்கள் சொன்னா நல்லா இருக்கும்.
எல்லா புத்தகங்களும் ஐஎஃப்டி புத்தகங்களையும் தாண்டி மற்ற புத்தகங்கள் இருக்கு. அதுவே பெரிய சக்சஸ். ஏன்னா இது வந்து மற்ற எல்லா இடத்துலையும் இருக்கும் நம்ம நினைக்க முடியாது. ஸோ இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் புத்தகம் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. இப்போ இந்த புத்தகமே ஐஎஃப்டி புக் இல்லை, சரிதானே?
ஆமா
கரெக்டு. இந்த புத்தகமும் ஐஎஃப்டி புத்தகம் இல்லை, சரிதானே?
ஆமா
ஆமாம். இது ஒன்று. இரண்டாவது வந்து எப்படி நான் சமரசத்துக்கு கருத்து சொன்னா அதே தான் ஐஎஃப்டி புக். ஐஎஃப்டி நூல்களுடைய தமிழ் வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருக்கும். என்ன சொல்ல போனால் அதை வந்து அந்த தமிழ் வந்து ரொம்ப முக்கியம். மொழி நடை வந்து மிக முக்கியமானது. ஒரு பத்திரிகைக்கும் சரி, ஒரு நூலுக்கும் சரி, மொழி நடை வந்து மிக முக்கியமானது. நாம் வந்து அந்த மொழி நடை நல்லா இருந்தால் மட்டும்தான் மக்களுக்கு ஒரு செய்தி சொல்ல முடியும், அவங்களுக்கு விளங்கும். இல்லை ஈமான் இருக்குது ஆகிரத்தில் பார்த்துக்கலாம்னு சொன்னால் யாருக்கும் வழங்காது.
ஆமா.
அப்போ இறை நம்பிக்கை, மறுமை இப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து ஐஎஃப்டி நூல்களை நாம பார்க்கலாம், சில நூல்களை தவிர அது அப்படிதான் இருக்க முடியும். இப்போ நான் எழுதின நூல்கள் கூட அரபு கலந்து தான் எழுதியிருக்கிறேன். ஏன்னா இது பியூர் பியூர் வந்து குரானிக் ஸ்டடினால.
இறுதியா வந்து இது எல்லார்ட்டையும் இங்க நம்ம ஸ்டாலுக்கு வரவன்ட்ட கேட்கக்கூடிய கேள்விதான், உங்கள் உள்ளத்தை புரட்டி போட்ட புத்தகம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க? ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது, மாற்றத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு எல்லாருக்கும் ஏதாவது ஒரு புத்தகம்னு சொல்லி இருக்கலாம், இல்ல பல புத்தகங்கள் இருக்கலாம். குறிப்பிட்டு நீங்க சொல்லணும் எதை சொல்லுவீங்க?
இரண்டு புத்தகங்கள் சொல்லலாம். ஒன்று குத்பா பேருரைகள். இரண்டாவது ஒரு புக்கை வந்து நான் வந்து ஒவ்வொரு முறையும் பேக்லேயே வச்சிருக்கிறேன். எத்தனை தடவை படித்தாலும் அதில் கோடு போட்டு படிச்சுட்டே இருக்கிறேன். அந்த புத்தகத்தின் பேர் வந்து இறை நியதிகள், சமூக வாழ்வில் இறை நியதிகள். ஸ்ரீலங்கால அல் ஹசனத் பதி பதிப்பகத்திலிருந்து வெளிவந்த ஒரு புத்தகம்.
இந்த ரெண்டும் வந்து உங்களை மா மாற்றி போடுறதுக்கான சுருக்கமான காரணம் மட்டும் சொல்லுங்க.
குத்பா பேருரைகள் என்பது வணக்க வழிபாடுகள்ல உடைய தாக்கம் என்ன, அதை எப்படி நம்மளை மாற்றணும் அப்படிங்கிறத வந்து தெளிவா ஒரு சின்ன பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரியான ஒரு நூல். அது உரைங்கிறதுனால அது வந்து ஒவ்வொருத்தரும் அவசியம் படிக்கணும். இஸ்லாமிய வாழ்வுங்கிற பேர்ல இப்போது மொழிபெயர்த்து வந்திருக்கு. இது இந்த நூல் வந்து எப்படின்னா, இறை நியதிகள், இறைவன் சில விஷயங்களை செய்வதற்கு சில நியதிகள் வச்சிருக்காங்க. அது வந்து தனிப்பட்ட வாழ்விலும் சமூக வாழ்விலும் அதை வந்து ஒவ்வொரு முஸ்லீமும் தெரிஞ்சிருக்கணும். அப்படிப்பட்ட அந்த இறை நியதிகள் எவ்வாறு இருக்கும், சோதனையா வருது, நீதி ஏன் போயிடுச்சு, ஏன் அநீதம் நடக்கு, கஷ்டம் போது அல்லாஹ் எப்படி உதவி செய்வான், இறைவன் வந்து உதவி வேணும்னா என்ன செய்யணும், இதெல்லாம் ரொம்ப பிராக்டிக்கலான விஷயம். மஜ்தி ஆஷூர் அப்படிங்கிற எகிப்து அறிஞருடைய நூலை தமிழ் படுத்தி, தமிழ் மொழிபெயர்ப்பு இல்லாமல் அதை தழுவி உஸ்தாத் ஹஜ்ஜுல் அக்பர் அவருடைய நூல் இன்னும் தமிழ்நாட்டில் இல்லை, கொழும்புல தான் அல் ஹசனாத் பண்ணிட்டோம்.